Hi hello and welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வாழைப்பூ வடை பார்க்க போகிறோம். இது வந்து சின்ன பசங்க கூட வாழைப்பூ வந்து சாப்பிட மாட்டாங்க. இதை மாதிரி ஒரு வடை செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக விரும்பி கேட்டு சாப்பிடுவாங்க. இந்த வடை எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த வடைக்கு தேவையான பொருட்கள் 2 வெங்காயம், 1/4 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு, 1/4 டீஸ்பூன் மிளகு, 1/4 டீஸ்பூன் ஜீரகம், 2 டீஸ்பூன் துவரம்பருப்பு, 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, அப்புறம் மல்லி புதினா, கருவேப்பிலை. இதுதான் இதுக்கு தேவையான பொருட்கள். ஒரு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. இதுதான் வந்து தேவையான பொருட்கள். இதை எல்லாத்தையும் நம்ம வந்து ஒரு மிக்சியில் போட்டு கிரைண்ட் பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ வந்து துவரம்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. துவரம்பருப்பு, வெங்காயம், கருவேப்பிலை, அப்புறம் வந்து பச்சை மிளகா எல்லாத்தையும் ஆட் பண்ணி ஒரு மிக்சியில் வந்து கிரைண்ட் பண்ணிட்டு வந்துக்கோங்க. துவரம்பருப்பையும் கடலைப்பருப்பையும் வந்து ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சு ஒரு 10 மினிட்ஸ் ஊற வச்சு அரைச்சிங்கன்னா வந்து நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம வாழைப்பூ ஆட் பண்ணிக்கலாம். வாழைப்பூ ஆட் பண்ணி வடைக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இப்போ இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி தான் வந்து அரைச்சிட்டு வரணும். இது கரெக்டான கன்சிஸ்டன்சி. இந்த மாதிரி தான் நம்ம வந்து வடைக்கு தேவையானது. இது போதும், இது கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம பவுலில் கொட்டிக்கலாம். பவுலில் ஷேவ் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம அந்த வடைக்கு தேவையான எல்லாத்தையும் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம், மல்லி புதினா, பச்சை மிளகா, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நான் கடைசியாக ஒரு இன்க்ரீடியன்ட் வந்து ஆட் பண்ண சொல்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், அப்போ தான் நான் என்ன ஆட் பண்ணுறேன்னு தெரியும். இதை வந்து மிஸ் பண்ணாதீங்க. கண்டிப்பாக எல்லாத்தையும் வந்து செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அந்த வடைக்கு தேவையான அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து அரைக்கக்குள்ளே மெயினாக நீங்கள் வந்து தண்ணியே சேர்க்கக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த வெங்காயம், துவரம்பருப்பு, கடலைப்பருப்புலாம் ஊற வச்சோம்ல, அந்த இதே வந்து இதுக்கு போதுமானது. அதிலேயே அரைச்சா போதும். இப்போ வந்து நம்ம என்ன இன்க்ரீடியன்ஸ் வந்து நம்ம சேர்த்துக்க, முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரை தான் நான் சொன்ன இன்க்ரீடியன்ஸ் வந்து. இது நல்லா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது சேர்த்திங்கன்னா உங்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி வாழைப்பூ வந்து பொரியல் பண்ணக்குள்ளே இந்த முருங்கைக்கீரை ஆட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக செம டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி நல்லா எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வடை பதத்துக்கு வச்சுக்கலாம். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இப்போ நம்ம வந்து வடை சட்டி வச்சுக்கலாம். வச்சுட்டு அந்த எண்ணெய் சட்டி காஞ்சத்தோட நம்ம ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் ஊற்றிட்டு நல்லா சூடாகனத்தோட தான் நம்ம அந்த வடையவே போடணும். அதே மாதிரி அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுருந்தா தான் வந்து மேலே வந்து கிறிஸ்பியாகவும் உள்ளக்க நல்லா வெந்து உங்களுக்கு வரும் வடை. அப்போ தான் வந்து நல்லா இருக்கும்.
இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக டொமேட்டோ சாஸ் கிட்ட வச்சு நம்ம சேவ் பண்ணிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன பசங்க வந்து அதை தான் ரொம்ப விரும்பி கேட்குறாங்க. அந்த மாதிரி அவங்களுக்கு சாப்பிடக்கூடாத டயத்தில் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னாக்கா அந்த மாதிரி வந்து சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இப்போ நம்ம எல்லாத்தையும் வந்து இதை எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துக்கலாம். பொரிச்சு எடுத்துக்கிட்டு எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சேவ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு.
உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தாக்கா எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். என்னோடய சேனலை வந்து கரெக்டாக என்னோடய சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ்லாம் நான் கண்டிப்பாக போடுறேன் தொடர்ந்து. இப்போ வந்து நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். பொரிச்சு எடுத்து நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு தான் நல்லா பொரிச்சு எடுக்கணும். சிம்மில் வச்சு மெயினாக பொரிச்சு எடுங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். Thank you. Video watch பண்ண.